Hi friends, welcome trending talks. நான் பார்க்க அப்படின்னா நம்ம தனுஷனோட குபேராவோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ ப்ரோ ரிலீஸ் ஆக போகுது சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷனோட குபேரா திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தா 20th April வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தா நாங்கள் ப்ரோமோ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு தனுஷனோட மாஸான ஒரு ரேஜாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். விசில்லாம் சும்மா தாறுமாறாக பார்க்க போது. ஸோ நம்ம தனுஷனை பார்க்கவே சூப்பராக இருக்காப்புல போஸ்டரில் வந்து. ஸோ அதே மாதிரி டிஎஸ்பி சாரோட மியூசிக். ஸோ டிஎஸ்பி சாரோட மியூசிக் நம்ம சொல்ல தேவையே இல்லை, அடிச்சு தூக்குவாப்புல. ஸோ அதே மாதிரி நம்ம தனுஷ்னா Sekhar Kammula sir direction, the most awaiting film of Kollywood சொல்லலாம். ஸோ கோலிவுட் மட்டும் இல்லாமல் டோலிவுட்டில் வந்து பார்த்தா அதிகமாக எதிர்பார்த்த திரைப்படமாக வந்து பார்த்தா தனுஷ் என்னோட குபேர திரைப்படம் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சிறந்த டேரக்டர். ஸோ அது இல்லாமல் கேஸ்டிங் குரூ வந்து பெருசு, Nagarjuna sir, Rashmika Mandanna. So பார்க்கவே செம்மையாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தனுஷ் விட ஒரு வெறித்தனமாக இருக்க போது. ஸோ எல்லா புஷ்பா சொல்லிட்டு இருந்தானுங்க, இப்போ குபேரா சொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி போஸ்டரே வந்து பண்ணால் ரொம்ப ஃபயராக, ஃப்ரெஷ் லுக்கிங்காக ஃபயராக இருக்காப்புல. ஸோ நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணுங்க சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஜூன் 20 வந்து பெரிய சம்பவம் இருக்குது. எவன் படம் வந்தாலும் தனுஷ் நான் சம்பவம் பண்ண போகிறாப்புல. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.